ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே. உன்னை காப்பவர் அயர்வதில்லை, உன் காலிடர விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோடு உயிராய் இணைந்திருப்பார். உன்னை காப்பவர் அயர்வதில்லை, உன் காலிடர விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோடு உயிராய் இணைந்திருப்பார். பகலின் வெயிலோ இரவின் நிலவோ தீமை செய்யாது அஞ்சாதே. புயலும் மழையும் புவியை சூழ்ந்தால் தீமை செய்யாது திகையாதே. கண்ணான தேவன் என்னாலும் காப்பார், கவலையோ கலக்கமோ இனி வேண்டாம். கண்ணான தேவன் என்னாலும் காப்பார், கவலையோ கலக்கமோ இனி வேண்டாம். ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் ஏசாயா 41:1. தீவுகளை எனக்கு முன்பாக மௌனமாயிருங்கள், ஜனங்கள் தங்கள் பலனை புதிதாக்கி கொண்டு சமீபித்து வந்து பின்பு பேசக்கடவர்கள். என்ன சொல்றாருனாங்க, தீவுகளை எனக்கு முன்பாக மௌனமாயிருங்கள் அப்படின்னு இருக்கார். மௌனமாக இருக்கணும், இருக்கிறது தான் என்ன செய்யுது, கூடாத காரியம். ஒரு மனிதனுக்கு மௌனமாக இருக்க சொன்னால் அப்போ தான் பேசுறதுக்கு நிறைய விஷயமா வரும். அவன் மௌனமாக இருங்கள்னு ஆண்டவர் சொல்றாரு. நீங்கள் மௌனமாக இருங்கள். நம்ம கடந்த நாளில் கூட என்ன பார்த்தோம், காத்திருங்கள்னார்ல, அந்த காத்திருக்கிறது தான் மௌனமாக இருக்குது. அப்போ அங்கே என்ன செய்யணுமா, மௌனமாக இருந்து ஜனங்கள் தங்கள் பலனை புதிதாக்கி கொண்டு சமீபித்து வந்து பின்பு பேசக்கடவர்கள். ஜனங்கள் தங்கள் பலனை நேற்று கூட எப்படி பார்த்தோம், பலனை புதிதாக்குறதுனா காத்திருக்கும் போது தான் புது பலன் கிடைக்கி அப்படின்னு பார்த்தோம்ல, அதான் மௌனமாக இருங்கள் அப்படின்னு சொல்றாரு. சமீபித்து வந்து பின்பு பேசக்கடவர்கள். நீங்கள் முதல்ல உங்களை புதுப்பிச்சுக்கோங்க.
உங்கள் பலனை புதுப்பிச்சுக்கோங்க. ஆண்டவர் முன்பாக மௌனமாக இருந்து அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளுங்க, அதுக்கு பிறகு வந்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. மரியாள் கூட ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள்னு இயேசு கிறிஸ்து சொல்லுவார். அப்போ இயேசு கிறிஸ்துடைய பாதத்தில் மரியாள் வந்து என்ன செய்தா, காத்திருப்பா. ஆண்டோடைய பாதம் தான் என்னுடைய பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து காத்திருந்து நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டாள் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதான் தீவுகளே எனக்கு முன்பாக மௌனமாயிருங்கள், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் அப்படிம்பாரு சங்கீதம் 32. அப்போ நாம வந்து மௌனமாக இருக்கும்போது அநேக விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். மூடர்களும் ஞானவான்கள் என்று எண்ணப்படுவார்கள், தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் நீதிமொழிகளில். பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுகிறான் அப்படின்னு இருக்கு. இப்போ நம்ம சிலர்கள் என்ன செய்கிறோம், நிறைய பேசுகிறோம். ஆனால் ஆண்டவர் அதுக்கு தான் நம்மளை எச்சரிக்கிறார், நீங்கள் பேசாதீங்க, மௌனமாயிருங்க. ஜனங்கள் தங்கள் பலனை புதிதாக்கி கொண்டு சமீபித்து வந்து பின்பு பேசக்கடவர்கள். ஜனங்கள் தங்கள் பலனை புதிதாக்கி கொண்டு சமீபித்து வந்து பின்பு பேச. அப்போ நம்ம மௌனமாக இருக்கும்போது நம்முடைய அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ யோசிப்போம்ல, ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் நமக்கு ஞாபகப்படுத்துவார், அவருடைய கிருபைகளை ஞாபகப்படுத்துவார், அவர் நமக்கு செய்த நன்மைகளை ஞாபகப்படுத்துவார். அப்படி ஞாபகப்படுத்தி நம்ம நன்றி சொல்ல நன்றி சொல்ல நமக்கு கிருபைகள் பெருகும். சோஸ்திரத்தினால கிருபைகள் பெருகும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ இங்கே பாருங்க, ஜனங்கள் தங்கள் பலனை புதிதாக்கி கொண்டு சமீபித்து வந்து பின்பு பேசக்கடவர்கள். அப்போ நம்ம முதல்ல மௌனமாக இருந்து அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு அதுக்கு பிறகு நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் வரும்போது அங்கே அநேக காரியங்களை நாம் என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும், கற்றுக்கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். புது பலனை நம்முடைய பலனை புதிதாக்கவும் முடியும். அதான் அவர் தீவுகளே எனக்கு முன்பாக மௌனமாக இருங்கள், ஜனங்கள் தங்கள் பலனை புதிதாக்கி கொண்டு சமீபித்து வந்து பின்பு பேசக்கடவர்கள். ஆண்டவரே எனக்கு மௌனமாக இருக்கிற பொறுமையாக இருக்க கற்றுத்தாங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போம். வீணான வார்த்தைகளை பேசாதபடி நம்ம ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போம். வீணான வார்த்தைகளுக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் நம்ம வீணான வார்த்தைகளை பேசாதபடி கர்த்தரிடத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கும்போது அவர் நம்மை நாவை என்ன செய்தார், பாதுகாத்துக்கூடிய. தீவுகளே அப்படின்னா, தீவுனாலே என்ன அப்படின்னா ஒரு தனியாக இருக்க தான் தீவு. அப்போ தீவுகளே எனக்கு முன்பாக மௌனமாக இருங்க, தனியாக வந்து ஆண்டோடைய பாதத்தில் இருங்க, அமைதியாக மௌனமாக இருங்க அப்படிங்க. தீவுகள்னாலே தனித்திருக்கிற ஒரு இடம் தான். நம்மையும் ஆண்டவர் என்ன சார், தீவுகளே நமக்கு வந்து பிரச்சனைகள் வரும்போது நம்ம ஆண்டோடைய பாதத்தில் வந்து தனித்து இருக்கும்போது அவர் நம்மோடு பேசி நம்மை புதிய பலனால் நிரப்பி அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்து அநேக காரியங்களை பெற்றுக்கொள்கிறவர்களாய் நம்மை மாற்றுகிறார். நாம் அவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆமென். வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதஸ்தலம், பணிந்து குனிந்து தொழுகிறோம், கனிந்தம்மை கண் பாருமே.
தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். இயேசுவே உம் திவ்ய நாமத்திலே இன்பமுடன் கூடி வந்தோமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். சாரோனின் ரோஜா லிலி புஷ்பம் சாந்த சொரூபியன் இயேசுவே, ஆயிரம் பேரிலும் சிறந்தோரா ஆண்டவரை தொழுகிறோம். தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். அப்பா நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் வந்து தீவுகளே நீங்கள் எனக்கு முன்பாக மௌனமாக இருங்கன்னு சொன்னீங்களே, அந்த வார்த்தையின்படி நாங்கள் மௌனமாக இருக்கும்போது நீர் எங்களுக்கு புது பலனை கொடுக்கிறீரே, அதற்காக நன்றி.